அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் தொண்ணூற்றி மூணு, பாடல் தொண்ணூற்றி ஒன்று. கீழ்மக்கள் இயல்பில் இரண்டாவது பாடல் இது. தக்காரோடு ஒன்றி தமராய் ஒழுகினார், மிக்காரால் என்று சிறியாரை தாம் தேறார், கொக்கு ஆர் வளவயல் ஊர தினல் ஆமோ அக்காரம் சேர்ந்த மணல். ஒரு மருத நிலத்து தலைவனை பார்த்து சொல்லுகிற பாடல். மீன்களை உண்ணுவதற்காக இருக்கக்கூடிய கொக்குகள் நிறைந்திருக்கிற நீர்வளம் பெற்ற வயல்களை உடைய தலைவனே என்று அந்த தலைவனை பார்த்து சொல்லி சொல்லுகிறார். என்னதான் அறிவில் சிறந்தவரோடு அறிவில்லாதவர் பழகினாலும் கூட அறிவுள்ளவர்கள் அறிவில்லாதவரோடு நட்பு கொள்ள மாட்டார்கள். அது எப்படி என்றால், மணலோடு சேர்ந்திருக்கிற சர்க்கரையை யாராவது தின்னுவார்களா என்று கேட்கிறார். மணலை மணலில் சர்க்கரையை கலந்து விட்டார்கள், எனவே இது மணலிலே சர்க்கரை கலந்திருக்கிறது, எனவே நாம் தின்னலாம் என்று யாராவது தின்னுவார்களா? எப்படி அதை தின்ன மாட்டார்களோ அதேபோல் அறிவில் சிறந்தவர்கள் அறிவில்லாதவர்கள் தானாக வலிய வந்து தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு பழகினாலும் கூட இவர்கள் அவர்களோடு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லுகிற செய்யும். சிறியார் பெரியாரோடு இணங்கி இருப்பினும் அவரோடு இணங்காமல் இருப்பார்கள் அறிவுடைய பெரியோர் என்பது கருத்து. மீண்டும் பாடல். தக்காரோடு ஒன்றி தமராய் ஒழுகினார், மிக்காரால் என்று சிறியாரை தாம் தேறார், கொக்கு ஆர் வளவயல் ஊர தினல் ஆமோ அக்காரம் சேர்ந்த மணல். நன்றி, வணக்கம்.